இப்போ சில பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு, சில பேருக்கு லாஸ்ல போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எந்த பேருக்கு செட் ஆகும்?
சூரியன் மரம், கேதுங்கிறது ஜடா, கேதுங்கிறது ஜடா, சரியா? சனிங்கிறது கருப்பட்டி, சுக்கிரங்கிறது பால், சரியா? டீத்தூள் இதுக்கெல்லாமே சந்திரன் சுக்கிரன் தான் எல்லாமே வரும். ஆலடிப்பட்டியா அந்த பிரான்ச்சஸ் எடுங்க.
இப்போ நாங்களே இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
ஏமா அஸ்ட்ராலஜிங்கிறது நம்ம நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன இருக்கு அத்தனையும் அஸ்ட்ராலஜியில் இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன இருக்கு அத்தனையும் அஸ்ட்ராலஜியில் இருக்கு. அப்ப எனக்கு மதிய உணவு செவ்வாய் சந்திரனை பார்ப்பதால், அப்ப ஆச்சி மசாலா அவங்க குரூப்பு, சரியா? சனி லக்கணத்துல இருப்பதால், சனினா லக்கணம் நான் நம்ம நாலு பேரும் சேர்ந்தா நம்ம நம்ம கிச்சன் சனி சமைக்கட்டு, நம்ம கிச்சன் கடையில இன்னைக்கு மதியானம் சோறு இருக்கேன்
இப்போ சரவணன் ஒரு பேர் இருக்குன்னா எல்லா சரவணனுக்கும் செட் ஆகாது
இருக்கணும். ஆஹா, இப்ப உதாரணமா சூரியன் தான் தலை, சரியா? கேது முண்டாசு, சரியா? கேது முண்டாசு. சுக்கிரன் சனியும் நான் எடுப்பேன், பிரியாணின்னு எடுப்பேன். சுக்கிரன் தான் பிரியா, சனி ஆணி, சோ பிரியாணின்னு எடுப்பேன். சனி இரும்பு ஆணி அப்படியும் எடுப்பேன். இந்த மாதிரி காம்பினேஷன்ல எடுப்பேன். அப்படி இருந்துச்சுன்னா தலப்பாக்கட்டி நாயுடு பிரான்ச் வச்சுக்கலான்னு கேட்டுருவேன்.
சார். இப்போ ஒவ்வொருத்தவங்களோட பேர் வச்சு இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து இப்போ நீங்க சொல்லிருக்கீங்க, எங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இந்த மாதிரி ஹெச் இந்த மாதிரி ஹெச்டிஎஃப்சியில் அக்கௌண்ட் இருக்கா, இங்கே அக்கௌண்ட் இருக்கா அப்படி கேட்டீங்க இல்லையா? ஸோ ஒரு பேரை வச்சு இந்த இடத்துல அக்கௌண்ட் வச்சிருந்தா உங்களுக்கு வந்து நல்லபடியா இருக்கும், இன்னும் நிறைய வந்து க்ரோ ஆவாங்க அப்படின்னா எந்த மாதிரி?
ஆக்சுவலாக சனி புதனையும் கனரா பேங்க்குக்கு எடுக்கலாம். நான் செவ்வாய் புதன் தான் எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஏன்னா சனி வீட்டில் தான் செவ்வாய் உச்சமாகிறார். சனி அதிக எடை கொண்ட கிரகம், சனி தான் அதிக எடை கொண்ட கிரகம், டன்னேஜ் கிரகம்னு பேர். அங்கே போய் செவ்வாய் உச்சமாயிடுறாரு. அப்போ செவ்வாய் அங்கே ஆளுமை செய்கிறாரு. இன்னொன்று செவ்வாங்கிறது மேக்னெட்டு, சனிங்கிறது இரும்பு. டக்குன்னு அதை இரும்பை இழுத்துரும். இரும்பு போய் மேக்னெட் இழுக்காது, மேக்னெட் தான் இரும்பு இழுக்கும். அப்போ நான் அதனால தான் செவ்வாயை வந்து கனம்னு எடுக்கிறேன். ஏன்னா சனி வீட்டில் செவ்வாய் உச்சமாகிறாரு, செவ்வாய் வீட்டில் சனி நீசமாயிடுறாரு. அதனால அதிகமான எடை கொண்ட கிரகம் அப்படின்னா சனி, அதை விட வெயிட்டான கிரகம்னா செவ்வாய். அப்ப செவ்வாய் புதன் கனரா வங்கின்னு நான் எடுக்கிறேன், கனரா பேங்க்னு எடுக்கிறேன். செவ்வாய் வீடு, வீட்டுக்கு என்ன சொல்றோம்? லோன் கேட்க போகும்போது ஹோம் லோன் கேட்குறோமா இல்லையா? அப்ப செவ்வாய் புதனை வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்னு எடுக்கிறேன். புதன் தான் கணக்கேன், புதன் தான் கணக்கேன், புதன் தான் கணக்கேன், புதன் தான் அக்கௌண்ட்டு, புதன் தான் தவணை, புதன் தான் கணக்காரன், சனி அல்ல, சரியா? அப்ப இந்த காம்பினேஷனுக்குள்ள ஒரு ஒரு ஜாதகம் வருது. அப்போ அங்கே செவ்வாய் புதன் கனரா பேங்க், கனரா வங்கி அல்லது ஹெச்டிஎஃப்சி பேங்க் எடுக்கலாம். இன்னும் நிறைய வங்கிகளுக்கு அதை எடுக்கலாம் செவ்வாய் புதனை. நான் அப்ராட்ல இருக்க வங்கியெல்லாம் கேட்பேன், ஓவர்சீஸில் இருக்க பேங்க் எல்லாம் கேட்பேன், ஓவர்சீஸில் இருக்கக்கூடிய வங்கிகளெல்லாம் நான் கேட்பேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் அங்கே செவ்வாய் புதனுக்கு அடுத்து வரிசைய வளர்ச்சிக்கான கிரகங்கள் இருக்கு, வளர்ச்சிக்கான பிளானட் இருக்கு. இவர் போய் அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல அக்கௌண்ட் வச்ச பிறகு பயங்கரமான டெவலப்பு, ஃபினான்சியலாக வளர்ந்தது.
அந்த பேரோட தாக்கம் இதுல இருக்கு.
அவருடைய அந்த பேரோட தாக்கம் இல்லை, அந்த பிளானட்டை நம்ம இயக்குறோம், அவ்வளோதான் விஷயம். இப்போ ஏசி அறைக்குள்ள வந்தோடனே குளிருது, வெளியில போனோடனே வேகுது. சனி சந்திரன் அதீத குளிர்ச்சி, சரியா? வெளியில போயாச்சுன்னா செவ்வாய் சூரியன் உஷ்ணம். இது ஏசி அறை குளிர்ச்சி, லைட்டிங் இருந்தாலும் கூலிங்கு. அப்போ இங்கே ஒரு சிரமம் இல்லாமல் இருக்கும், வெளியில போனால் சிரமப்படுறோமா இல்லையா? அவ்வளோதான் விஷயம். ஸோ அந்த பிளானட்டுக்கு தக்கவாறு மாறுபடும். உதாரணமா ஒரு ஜாதகம் வருது, ஐடி கம்பெனியில வேலைக்கு போகும். அவரு இந்த கம்பெனி தான் எனக்கு கிடைக்குமான்னு கேட்கிறாரு. நான் வாங்கினோடனே ஏதாவது பாஸ்க்கு ட்ரை பண்றீங்களான்னு, பாஸ்க் அப்படின்னு. ஆமாம் சார், அதுக்கு தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்டர்வியூ முடிஞ்சு இன்னும் கூப்பிட மாட்டாங்க, எப்போ தான் சார் என்னை கூப்பிடுவாங்கன்னு. சந்திரன் சனி சுக்கிரன் அவர் ஜாதகத்துல இருக்கு. சந்திரனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து சுக்கிரன். சந்திரங்கிறது மலை மாறி, சுக்கிரனும் மாறி, சுக்கிரனும் மாறி, சுக்கிரனும் மாறி, மாறினா மழை பெய்யுதுல மாறி. சனிங்கிறது அதீத குளிர்ச்சி. ஏதாவது ஒரு கோயில், நான் ஒரு ஒரு மெட்டல் பரிகாரம் சொன்னேன், எதுக்கு சார் ஏதாவது கோயிலா சொல்லுங்கன்றாரு. அவர் கொஞ்சம் மரம் செடி கொடி போஸ்ட் மரத்தெல்லாம் கும்பிடுற ஆளு. அப்போ நான் என்ன சொன்னேன், கோயம்புத்தூர்ல இது எல்லாமே எங்க இருக்குன்னா மகர ராசிக்குள்ள இருக்கு இந்த பிளானட் போறான். நான் சொன்னேன் பாருங்க, பீளமேடு அப்படியே வாங்க ஏர்போர்ட்டு, அப்படியே நேரு நகர் காளப்பட்டி ரோடு இங்க வாங்க, டெக்ஸ் பார்க் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு, டெக்ஸ் பார்க் ரோடு. அந்த ரோட்ல சந்திரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பேக் சைடு, அது அந்த ஸ்கூலுக்கு பேக் சைடில் குளிர்ந்த மாரியம்மன் கோயில். கோயில் பேரு குளிர்ந்த மாரியம்மன் கோயில். இப்போ ஆடிப்பூர திருவிழா கூட இப்போ நடக்குது அங்க, நீங்க அங்கே போயிட்டு வாங்கன்னு. அங்கே போனதுக்கப்புறம் வேலை கிடைச்சிருச்சு ரெண்டே நாள்ல. சரி காலையில போறது சாயந்தரம் சாயந்தரம் மெயில் வந்துருச்சு. என்ன சாருங்கிறாரு. ஸோ பரிகாரம் இப்படித்தான் நான் சொல்றேன். சந்திரனும் சுக்கிரனும் மலை மாறிக்கான கிரகங்கள். சனி அதீத குளிர்ச்சி, சனிங்கிறது வேலை, சனி சந்திரன் தான் மைண்ட் ஒர்க்கு, சந்திரன் மனசு, சனி ஒர்க்கு. அப்போ மைண்ட் ஒர்க் பார்க்குற வேலை எது? சுக்கிரங்கிறது ஸ்மார்ட் ஒர்க்கு, சரியா? அப்போ மைண்ட் ஒர்க் எது? ஐடி கம்பெனில இருக்க சும்முன்னு படியா தூக்குறாரு, மைண்டுக்கு தானே வேலை கொடுக்குறாரு. சனி இருட்டு, சனி வேலை. நைட் ஒர்க் பார்க்குறாங்களா இல்லையா? நைட் ஒர்க் பார்க்குறாங்களா இல்லையா? இது செவ்வாயோட ஸ்டார்ல போய் உட்காந்துச்சுன்னா எனக்கு மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷனா மாறிடும். அதே அந்த வீட்டுக்குள்ள அவிட்டத்துல போய் இருந்தான்.
இப்போ இதை கால்குலேட் பண்ணி இதை இப்படி சொல்றதுக்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு நாலேஜ் தாண்டி இது ஒரு ஞானம் வேணும் அப்படிதான் சொல்லணும் கண்டிப்பா.
அதெல்லாம் குருமார் கொடுத்த அறிவு, நான் ஒண்ணு குப்பை. ஏம்மா நீங்க என்ன போய் சொல்றீங்க? அவங்க கொடுத்த நாலேஜை நான் மாத்தி இருக்கேன், அவ்வளவுதான்.
நீங்க இப்போ இயர்லி இவ்வளோ வருஷமா நீங்க இதை ப்ராக்டிஸ் பண்றதுனால தான் இப்போ வந்து கண்டினியூஸா இப்படி ஒரு ஒரு அறிவு உங்களுக்கு வந்திருக்கு இல்லையா சார்?
அப்படி இல்லை, அவங்க இப்படிலாம் பண்ணுனாங்க. ஏன்னா அவங்கள மாதிரி ஆசைப்பட்டேன். என் குருநாதர் மூக்கியாத்தேவர் ஐயா, அவங்க அவங்கள மாதிரி தாலையூத்து மகாராஜன் ஐயா, அவங்களாம் அப்படி மிரட்டுவாங்க. ஒரு ஆள் உள்ள வந்தோடனே இந்த கிர இப்போ ஒரு ஒரு ஆள் உள்ள வந்தோடனே அடுத்து இந்த பேர் கொண்ட ஆள் உள்ள வரும்னு சொல்லுவாங்க.
இந்த ஒரு ஒரு இப்ப காலையில நோயில ஆரம்பிச்சோம்னா பூரா நோயாத்தான் வரும். அன்னைக்கு பூரா ஒரு ஆள் கேன்சர், காலையில வயிற்று வலிக்குதுன்னு ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னா அடுத்து பூரா நோயை பத்தி கேள்வியா ஓடிட்டு இருக்கும். என்ன லக்கணம் பாக்குறோமோ தொடர்ச்சி அதே லக்கணமாவே வரும். மகர லக்கணத்துல துவங்குச்சுன்னா போச்சு, அன்னைக்கு பூரா மகர லக்கணம் தான்.
ஸோ எல்லாத்துக்குமே அந்த பிளானட்டோட கனெக்ஷன் வந்து,
ஒண்ணு மகர லக்கணம், மகர ராசி, இல்ல மகரத்துக்கு ட்ரையாங்கிள், இந்த மூணு லக்கணத்துக்குள்ளதான் அன்னைக்கு பூரா வரும். என் என் குருநாதர் மூக்கியத்தவர் எப்படின்னா இந்த டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சிருவாரு. ஒரு மாசத்துக்கு அப்படி போட்டு வச்சிருவாரு. பதின பதினஞ்சாம் தேதி மத்தியானம் மூணு மணிக்கு இந்த பிரச்சனையோட ஒருத்தன் வருவான்னு. ஒரு மாசத்துக்கு டைம் டேபிள் ஒர்க் அவுட் பண்ணிடுவாரு. இத்தனை மணிக்கு வர்றவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், இத்தனை மணிக்கு வர்றவங்களுக்கு இத்தனை பிரச்சனை இருக்கும். அவர் சொல்றது, நான் அந்த அவன் இவன்கிற வசனம் நான் பேச மாட்டேன். அவர் சொல்றது, அவருக்கு எண்பத்தேழு வயசு சொல்லுவாரு, டேய் இல்லை இத்தனை மணிக்கு வரவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்ல இந்த மாசத்துல, நீ கேட்டு பாருலேன்னுவாரு. நான் அதை தூக்கிட்டு வந்து சீட் என்னுடைய ஆஃபீஸ் சீட்ல வச்சு பக்கத்துல வச்சுக்குவேன் அந்த டைம் டேபிள. லேப்டாப் ஆன் பண்ணிட்டு சார் இந்த பிரச்சனை இருக்கான்னு கேட்பேன். லேப்டாப்லயும் அதே மாதிரி இருக்கும், இதுலயும் அதே மாதிரி இருக்கும். ஆளு கிரகமும் இவர் எழுதி கொடுத்தது ஒரு ரெண்டு ஒரே சார்ட்டா இருக்கும், ஒண்ணு கூட மிஸ் ஆகாது.
ஏன்னா இப்ப நாங்களே கண்கூட பாக்குறோம்.
என்னுடைய கவனக்குறைவுல எல்லாம் மாறினா தான்.
இப்ப நாங்களே இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
ஏமா அஸ்ட்ராலஜிங்கிறது நம்ம நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன இருக்கு அத்தனையும் அஸ்ட்ராலஜில இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன இருக்கு அத்தனையும் அஸ்ட்ராலஜில இருக்கு. சரியா? இப்ப சுக்கிரன் புதன் தான் வந்து பான்ஸ் பவுடர்னு நான் எடுக்கிறேன். சுக்கிரன் புதன் இது காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன எடுக்கிறேன், பான்ஸ் பவுடர் தான் இருக்கா இல்லையா? சரி, அது ரோஹிணியில இருந்துச்சுன்னா கோகுலம் டால்க்குன்னு எடுப்பேன். ரோஹிணி கண்ணு கண்ணு எங்க இருந்தாரு? கோகுலத்துல இருந்தாரா இல்லையா? சரியா சரியா சார்? சரி, இன்னைக்கு இங்க வர்றேன். இன்னைக்கு என்னை கூட்டு வந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜேஷ் ஐயாவுடைய நெருங்கிய நண்பர், அவர் லாயர் திரு சந்திரசேகர். அவர் ஊர்ல இல்ல, அவர் ஊர்ல இல்ல, அவர் வெளியூர்ல மதுரையில இருக்காரு. அவர் எனக்கு கொடுத்த car Tata Safari latest model. எனக்கு மூணு கூட நாலுல, மூணு கூட நாலுல ரிஷபத்துல மூணு கை டாடா. சரியா? செவ்வாய் சனி சஃபாரி, காட்டு விலங்குகள்னு அர்த்தம், ஃபாரஸ்ட்னு அர்த்தம். சரியா? ஓட்டிட்டு வந்த ஒரு பேரு வாசுதேவன். அதுக்கு ரெண்டாம் இடம் புதனோட வீடு, புதன் தான் வாசு. இன்னொன்னு லக்கணமே ரோகிணி, கண்ணனுக்கு வாசுதேவன் ஒரு பேர் உண்டு. இன்னைக்கு மதிய உணவு சந்திரன் எனக்கு சுக்கரஞ்சாரம் சிம்மத்துல, செவ்வாய் நாலாம் பார்வையா அங்க பார்க்கும், செவ்வாய் நாலாம் பார்வையா சந்திரனை பார்வை செய்யும். ஆறுங்கிறது உணவு, ஆறுங்கிறது உணவு. ஏழாம் படங்கிறது மதியத்துக்கு அப்புறம்ங்கிறது ஏழாம் ஆறாம் இடத்தை வச்சே எடுக்கலாம். ஆறாம் இடமே மதியமாயிருன்னு வைங்களேன். அப்ப எனக்கு மதிய உணவு செவ்வாய் சந்திரனை பார்ப்பதால் சந்திரன் அந்த கேதுவும் நெருங்கிய டிகிரி எனக்கு இருக்கும். அப்ப ஆச்சி மசாலா அவங்க குரூப்பு. சரியா? சனி லக்கணத்துல இருப்பதால், சனினா லக்கணம் நான் நம்ம நாலு பேரும் சேர்ந்தா நம்ம நம்ம கிச்சன் சனி சமைக்கட்டு நம்ம கிச்சன் கடையில இன்னைக்கு மதியானம் சோறு இருக்கேன்.
அப்ப இத இது இது நான் சாப்பிட போகும்போதே மைண்ட்ல ஓடுது, ஏன் நம்ம இன்னைக்கு அங்க போறோம்? நான் அவர்கிட்ட சொல்றேன், வாசு சார்ட்ட, சார் என்னை கொண்டு அங்க இறக்கி விடுங்கிறேன். சார் அந்த அவர் கரெக்டா கண்டுபிடிச்சாரு. நான் அங்க ஒரு பெரிய ஒரு வித்தியாசமா ஒரு பேங்க் இருக்கு சார் அப்படின்னு நான் சொல்றேன். Sir Kotak Mahindra bank sir அப்படின்னாரு. கரெக்ட் சார்ன்ட்டேன். ராஜி மசாலா குரூப் சார், சாப்பாடு சூப்பரா இருக்கும் விழுங்க அப்படிங்கிற. நான் கடைக்கு விளம்பரம் தேடலை, அந்த உணவு உண்மையிலே நல்லா இருக்கும் அந்த கடையில. எனக்கு அது சாப்பிட்டா நல்லா என்னை அந்த மைண்ட் அங்க கொண்டு போகுது. அவ்வளவு சுவையா, அவ்வளவு வெரைட்டியா, சர்வீஸ் அவ்வளவு அழகா இருக்கும். என்னோட துணைவியாருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கடையில. ஒரு தடவை தான் சாப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு போன் வேற பண்றேன் பாருங்க. ஏழு கூட லக்கணத்துல உட்காந்து மூணு கூட அவனை பாக்குறான். நாலாம் பார்வையா செவ்வா ரிஷபத்துல உட்காந்து நாலாம் பார்வையா. அப்ப ஏழுங்கிறது மனைவி. அவங்களுக்கு போன் அடிச்சு சொல்றேன், நம்ம கிச்சன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு. டென்ஷன் ஆயிட்டாங்க.
இப்போ நீங்க இப்போ ஆச்சி மசாலா அந்த குரூப்ஸ் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு கேள்வி
ஆஹ் செவ்வாய் சந்திரன் ராகு தான் ஆச்சி மசாலா, சந்திர உணவு செவ்வாய் மசாலு, சரியா? அது கேள்வி உணவு ஆச்சி மசாலா, அவ்வளவுதான்.
சார். இப்போ நீங்க வந்து இந்த ஆச்சி மசாலா வந்து குரூப் பத்தி பேசிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்போ கருப்பட்டி காஃபி இப்போ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கருப்பட்டி காஃபி அப்படிங்கும்போது எந்த மாதிரியான பெயர்கள் வச்சிருக்கவங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும்? ஏன்னா அந்த ஃப்ரான்ச்சைஸ் வச்சிருக்க சில பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, சில பேருக்கு அது லாஸ்ல போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எந்த பேருக்கு செட் ஆகும்?
ஏமா இப்போ உதாரணமா நம்ம ஹைவேல அடிக்கடி போகும்போது பார்ப்பேன், எந்தெந்த ஊர் என்ன லொக்கேஷனு அப்படிலாம் பார்த்துட்டே போவேன். அப்போ இந்த பெயர்கள்லாம் மண்டையில பதிவாகும். ஒரு ஜாதகம் கொடுக்குறாரு. அவர் ஜாதகத்துல சூரியன் கேது சுக்கிரன் இருக்கு, சனி சுக்கிரன் இருக்கு. இதுல சுக்கிரன் தான் பால் தயிர் டீ அப்படின்னு சொல்லக்கூடியது, சுக்கிரன் தான் காப்பி. இது சனி எங்க சந்திரனும் தொடர்பு கொள்ளுது. சூரியன் கேது இருக்கு, சூரியன் கேது இருக்கு. அவர் இந்த மாதிரி பிரான்ச்சஸ் எடுக்கணும். அதாவது ஆறாம் இடத்துக்கு தொடர்புல இருக்கு, ஆறாம் இடத்துக்கு தொடர்புல இருக்கு. நாலு குடைவர் பார்க்கிறாரு. சூரியன் கேது ஆறாம் அதிபதி, அங்க சுக்கிரன் கேது இதெல்லாம் சம்பந்தம் இருக்கு. பொதுவா ஆஹ் இவர் எந்த பிராண்ட் எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு, எந்த பிராண்டு பேர் வைக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் அப்ப நான் அவருக்கு வந்து பார்த்துட்டு, சூரியன் மரம், கேதுங்கிறது ஜடா, கேதுங்கிறது ஜடா, சரியா? சனிங்கிறது கருப்பட்டி, சுக்கிரங்கிறது பால், சரியா? டீத்தூள் இதுக்கெல்லாமே சந்திரன் சுக்கிரன் தான் எல்லாமே வரும். அப்ப ஆலம்பட்டியா, ஆல ஆலம்பட்டியானா ஆலடிப்பட்டியானா? ஆலடிப்பட்டியா இந்த இந்த அந்த பிரான்ச்சஸ் எடுங்க அப்படின்னு சொன்னேன். அவரு அதுக்கப்புறம் அவர் பண் பண் பண்றாரு அவரு. சரி, இன்னொரு ஜாதகம், சாரி சாரி அவர் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கேட்டேன். அப்ப ஆலடிப்பட்டியானா ஆலடிப்பட்டி தான் பண்றேன்னாரு. இன்னொருத்தர் வந்து பிரான்ச்சைஸ் வச்சு டீ கடை டீ கடை வச்சு நடத்துறீங்களா? சுக்கிரன் தான் டீ கடை, சந்திரன் சுக்கிரன் டீ கடை, உணவு தொழில். அப்போ அவர் ஜாதகத்தில் வந்து பாருங்க, அங்கே சூரியன் ராகு சம்மந்தம் இருக்கு. நான் கேட்டேன், ஏதாவது டீ பாய்னு பிரான்ச்சைஸ் எடுத்திருக்கீங்களான்னு கேட்டேன். சூரியன் தான் பாய், சரியா? சலாம் அலைக்கும் அப்படிங்கிறாங்கல்ல சூரியன் பாய். அப்போ வச்சு நடத்துறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் சார் நடத்துறேன்றாங்க. சில பேர் இந்த கும்பகோணம் காப்பி, டிகிரி காப்பிலாம் வரும். அது கும்பம் கும்பமே. அங்கே சுக்கிரன் கேது வந்து வந்துருச்சா, அங்கே சனி சம்மந்தப்படுதா, அது சனியோட வீடா, அப்போ கும்பகோணம் கா கருப்பட்டி காப்பி. ஸோ இந்த மாதிரி பிரான்ச்சைஸ் எடுத்து பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சைஸ் இருக்கு. அல்லது அவங்க பேரை சொன்னால் அந்த காம்பினேஷன் இருக்கா, சரியா வருமா வராதான்னு சொல்லிடலாம். இந்த பிளானட்டு
இப்போ உதாரணமா ஒரு அஞ்சு பேர் வச்சு இந்த இந்த பேருக்கு செட் ஆகும்னு சொல்ல முடியுமா?
இது காமனா சொல்ல முடியாது சாமி. அவங்க ஜாதகத்துல இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள் இருக்கணும் இருக்கணும்.
ஓ, இப்போ சரவணன் ஒரு பேர் இருக்குன்னா எல்லா சரவணனுக்கும் செட் ஆகாது.
ஆஹா, இப்ப உதாரணமா சூரியன் தான் தலை, சரியா?
ஆஹா.
கேது முண்டாசு, சரியா? கேது முண்டாசு. அங்க செவ்வாய் சந்திரன் ஆஹ் சூரியன் காம்பினேஷன் வந்துருச்சுன்னு வைங்களேன், அது சனியோட வீடா வந்துருச்சுன்னு வைங்களேன், சனி தான் இரும்பு ஆணி, சரியா? சுக்கிரன் சனியும் நான் எடுப்பேன், பிரியாணின்னு எடுப்பேன். சுக்கிரன் தான் பிரியா, சனி ஆணி, ஸோ பிரியாணின்னு எடுப்பேன். சனி இரும்பு ஆணி அப்படியே எடுப்பேன். இந்த மாதிரி காம்பினேஷன்ல எடுப்பேன். அப்படி இருந்துச்சுன்னா தலப்பாக்கட்டி நாயுடு பிரான்ச் வச்சிருக்கலான்னு கேட்டுருவேன். ஆஹ் நாலாம் இடம் தான் ஆறு தண்ணி, சரியா? நாலாம் இடம் தான் ஆறு தண்ணி. அங்க சனி சூரியன் சம்பந்தம் இருக்கு. நாலாம் இடம் தான் வீடு, வீட்டுக்கு பவன் ஒரு பேர் உண்டு, சரியா? ஆறு கூட பார்த்தா ஏட்டு பிள்ளை தான் சாப்பிடுவாங்க, அடையாறு ஆனந்த பவன்ல தான் சாப்பிடுவாங்க. நாலாம் இடம் ஆறு தண்ணி சாமி, சனி சூரியன் ஆனந்த சாமி. அது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டுருச்சுன்னா ஆறாம் இடம் ஆயிட்டா அவங்க எதுல சாப்பிடுவாங்க? ஏ டு பிள்ளை தான் சாப்பிடுவாங்க. வேற எங்கேயும் அவங்களுக்கு திருப்தி வராது, திருப்தி வராது. எனக்கு ஆறு கூட வரை சுக்கிரன், அது கூட செவ்வாய் சம்பந்தப்பட்டு சூரியன் விட்ட பார்வை செய்யும், சூரிய விட்ட பார்வை செய்யும். செவ்வாய் நெருப்புக்கான கிரகம். என் ஜாதகப்படி சனியும் சூரியனும் நெருங்கிய டிகிரி. நான் எப்ப கோயம்புத்தூர் விட்டு கேரளா போனாலும் மதுக்கரையில ஏ டு பிள்ளை தான் சாப்பிட்டு போவேன். ஏன்னா எனக்கு இந்த பார்க்கிங் வசதி, வண்டி சேஃப்டி, சாப்பாடு நல்லா இருக்கும். இதான் சொன்னேன்ல, சென்னையில இத்தனை கடை இருக்கு, ஆச்சி மசாலா ஹோட்டல் இருக்குன்னு பணமா கொடுக்க போறாரு. சாப்பாடு நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்னு சொல்றேன். நல்ல வெரைட்டி இருக்கு, குவாலிட்டி இருக்கு, சூப்பரா இருக்கு, உணவு நல்லா இருக்கு. அதனால என்னுடைய கிரகம் அந்த இடத்துக்கு நீ இழுத்துட்டு போகுது. என்னுடைய பிளானட்டு அந்த கடையினுடைய பேரை நோக்கி என்னுடைய பிளானட் இழுத்துட்டு போகுதுன்னு சொல்றேன்.
அப்போ ஒரு பேருங்கிறது ரொம்ப பெரிய புரியுது.
சோ நம்ம பிக்ஸ் பண்ணல. சில கடையெல்லாம் போனா ஏன் எதுக்கு வந்த, சாப்பிட வந்தியான்னு கேட்கறதுக்கெல்லாம் கடை இருக்கு. சில கடை வந்து தலையை சொரிஞ்சிட்டு இருப்பான், நகம் பெருசா இருக்கும், ஓனர் கண்டுக்க மாட்டாங்க, ஈ மோச்சிட்டு கிடக்கும். ஆனா சில இடங்கள்ல அந்த அட்மாஸ்பியர் நம்மளை இழுக்கும். அட்மாஸ் சந்திரன் சுத்தம் தாயி, சரியா? செவ்வாய் சூரியன் சந்திரன் காம்பினேஷன் தான் ஹோட்டலு, உணவு. சூரியன் செவ்வாய் நெருப்பு.